Hi friends, welcome to Bhavani Aari Creatives. நம்ம நேற்று வந்து இந்த டிசைன் நான் போடலான்னு இருந்தேன். என்னென்னா ஒரு ஆர்டர் வந்ததுனால பாரிஸ் போயிட்டேன் மெட்டீரியல் வாங்குறதுக்கு. ஸோ பாரிஸ் போயிட்டு நான் வீட்டுக்கு வர்றதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆகிடுச்சு. ஈவினிங் கூட இல்லை, நைட் ஆகிடுச்சு. ஒரு 9:30 தான் ரிட்டனே வீட்டுக்கு வந்தேன். முந்தா நாள் நைட்டே எடிட் பண்ணி எப்போயுமே வச்சுடுவேன். அது என்ன ஆச்சுன்னா முந்தா நாள் வந்து எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்தது. பென்சில் ஷேடிங் கிளாஸ் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அதனால் வந்து நான் வீடியோ எடிட் பண்ண கொஞ்சம் டைம் இல்லை. ஸோ அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு பாரிஸ் போயிட்டு வந்து எடிட் பண்ணேன். ஸோ இன்றைக்கி வந்து உங்கள் கூட இதை ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம ஆல்ரெடி ரெண்டு ப்ளவுஸ் பார்த்துருப்போம்ல, பிங்க் கலர் அண்டு ஒயின் கலரில் சேம் அதே கஸ்டமருது. இது வந்து காலையில் முகூர்த்த ப்ளவுஸு. ஸோ இது பண்ணி கொடுத்தது முகூர்த்தத்துக்கு. கூரை புடவைக்கு மெரூன் கலரில், அதாவது ஒரு மாதிரி டார்க் மெரூன்லாம் சொல்ல முடியாது, தக்காளி கலரை விட கொஞ்சம் டார்க் ரெட்டு, அந்த மெரூனில் வந்து இந்த ஒர்க் வந்து பண்ணியிருந்தோம். இதுவும் வந்து அவள் நெட்லேருந்தே எடுத்து கொடுத்துட்டா. ஆண்டி எல்லாமே நீங்கள் வந்து அவள் எல்லாமே நெட்லேருந்து எடுத்து கொடுத்துட்டு அமௌண்ட் வந்து இவ்வளோ இவ்வளோக்கு போட்டு கொடுத்துருங்க ஆண்டி போதும் அப்படின்னு சொல்லி அவளே சொல்லிட்டா. இந்தந்த அமௌண்ட்டுக்கு போதும். ஏன்னா நான் எப்பயுமே கஸ்டமர் வந்து இப்போ ஒரு டிசைன் அனுப்புகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து எது வேணாலும் எடுத்து அனுப்புவாங்க. அவங்களுக்கு தெரியாது அது உள்ளே நம்ம என்ன ஃபில்லிங் கொடுத்துருக்கோம், என்ன கொடுத்துருக்கோம், இதுக்கு எவ்வளோ மணி நேரம் ஆகும் அப்படின்றது தெரியாது. ஸோ அவங்க ஒரு டிசைன் அனுப்புகிறாங்க அப்படின்னா அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா அவங்கக்கிட்ட அமௌண்ட்டு கேட்பேன். உங்களுக்கு என்ன அமௌண்ட்டில் வேணும் அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு அப்படின்னு கேட்பேன். அவங்க வந்து என்னோடய பட்ஜெட்டே இவ்வளோதாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 2000 3000 இவ்வளோதாங்க என் பட்ஜெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் கொஞ்சம் போடுறது கஷ்டங்க, இதையே வேணால் நான் அப்படி வேணால் மாற்றி கொடுத்து போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பீட்ஸில் பண்ணித்தரேன் அப்படின்னு தான் நான் எல்லாருக்கிட்டையுமே சொல்லி பண்ணி கொடுக்கறது. இல்லைன்னா இதுக்கு இந்த ப்ரைஸ் தான் வரும் அப்படின்றதையும் சொல்லிவிடுவேன். சரி ஓகே, அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருவேன். இப்போ நம்ம எவ்வளோ நேரம் ஆகும் இது போட, இதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் ஆகும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டா புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகேங்க, அப்போ நீங்கள் எனக்கு இந்த பட்ஜெட்டில் என்ன டிசைன் இருக்கோ அதை நல்லா நீங்களே கிராண்டாக பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டுருவாங்க. ஸோ இல்லை ஒரு சில பேர் எனக்கு இந்த டிசைன் தான் வேணும், ஆனால் வந்து நீங்கள் அந்த பட்ஜெட்டில் வருமா பாருங்கள், நீங்கள் எந்த திங்ஸ் வேணாலும் வச்சு போட்டுக்கோங்க, நீங்கள் என்ன ஃபில்லிங் வேணாலும் கொடுத்துக்கோங்க, ஆனால் எனக்கு அந்த மாதிரி டிசைன் வந்து பண்ணி கொடுத்துருங்க அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ அப்படி தான் வந்து நான் வந்து எல்லாருக்குமே வந்து ஒர்க் வந்து பண்ணி கொடுக்கறது. அண்ட் அந்த மாதிரி தான் வந்து இவ்வளோ வந்து எல்லா ப்ளவுசஸுமே வந்து ஆண்டி இந்தந்த டிசைன் வேணும் ஆண்டி, என்னோடய பட்ஜெட் ஆனால் இவ்வளோ தான் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டா. சரி ஓகேம்மா அப்படின்ட்டு நான் எல்லாமே வந்து பார்த்து பண்ணி கொடுத்தேன். ஏன்னா அவங்க ஆரி ஒர்க் ப்ளவுஸே வந்து கல்யாண பொண்ணுது 6, அவங்க அம்மாவது ஒரு அவங்க அம்மாவுக்கு மட்டுமே ஒரு 3 ப்ளவுஸு அண்ட் அது இல்லாத ஒரு 7-8 ப்ளவுஸ் வந்து நார்மல் ப்ளவுஸு, அது இல்லாத இன்னொரு 5 ஆரி ப்ளவுஸு. ஸோ அவங்க வந்து ஃபுல் பல்க் ஆர்ட்ரு இவங்களது நம்ம பண்ணிகிட்ருக்கிறது. ஸோ அதனால் நான் வந்து எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸாக தான் அவங்களுக்கு நான் பண்ணி கொடுத்தேன். அண்டு இப்போ இந்த ப்ளவுஸில் நெக்கில் சிம்பிள் டிசைன்ஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் டிசைன். இது வந்து ஒரு முகூர்த்தத்தில் வந்து ஒருத்தவங்க வேர் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு எனக்கு இதே மாதிரி பண்ணி கொடுத்துருங்க ஆண்டின்னா, சரி ஓகேம்மா பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணுது. அண்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக பிகினர்ஸ் நீங்கள் போடலாம். போட்டு தாராளமாக இந்த ப்ரைஸ் நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு 5-6 ப்ளவுஸ் போட்டால் கூட அழகாக இதெல்லாம் நம்ம ஒரே நாளில் முடிச்சிடலாம். இந்த ஒர்க்கெல்லாம் அழகாக ஒரு 5-6 ப்ளவுஸ் போட்டால் கூட நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு 5000 6000 சம்பாதிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான டிசைன், ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிசைன். அண்டு ஸ்டோன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பல்காக வாங்கும் போது உங்களுக்கு ரேட்டு கம்மியாக ஆகும். ஸோ நீங்கள் நிறையா வாங்கணுன்ற அவசியமும் கிடையாது. அதனால தான் நான் சொல்கிறேன், பிகினர்ஸ்க்கு வந்து போடுறவங்களுக்கு தெரியும், போடாதவங்க இப்போ புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு என்னோடய சேனல் கட்டாயமாக யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரேட்டிங் வைஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியணும்ல, அதனால தான் நான் வந்து ரேட்டோடு போட்டுட்ருக்கேன். நம்ம சேனலில் ரேட்டோடு போட்டோம் அப்படின்னா இப்போ புதுசாக வர்றவங்க பார்க்காதவங்க கூட பார்ப்பாங்க. ஓகே இவங்க ஒரு ரேட் சொல்கிறாங்க, அவங்க ரேட் சொல்கிறாங்க, ஒரு 4-5 பேர் ரேட்டோடு போடுவாங்க வீடியோஸ். அப்போ உங்களுக்கு எந்த ரேட்டு வந்து உங்களுக்கு இதுவாகுதோ நீங்கள் அதை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்ல அப்படின்றதுக்காக தான் நம்ம டெய்லி ரேட்டோடு பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த ப்ளவுஸோட வந்து நான் ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். அடுத்து ஒரு நாளைக்கு இன்னொரு சூப்பரான ப்ளவுஸோட உங்கள் கூட நான் வருவேன். அதுக்கும் வந்து நீங்கள் டெய்லி வந்து என்னோடய வீடியோஸை பார்த்துக்கிட்டே இருங்க. டெய்லி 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 வீடியோஸ் வரும், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 2 எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் 3 லைன்ஸ் ஜரி தான். அண்ட் அதுக்கப்புறம் சுகர் பீட் கொடுத்துருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் 4ஆம் நம்பர் பீட் கொடுத்துருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு லைன் வந்து சுகர் பீட் கொடுத்துட்டேன். கொடுத்து முடிச்சுட்டு இது லோடிங்லாம் வேணான்னு சொல்லிட்டா, அதனால் நான் என்ன பண்ணேன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து இருக்கும் இல்லையா கிளிப் ஸ்டோனு, அதை வந்து ஒட்டிட்டு அதை சுற்றி சுகர் பீட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து 3ஆம் நம்பர் பீடு அது மாதிரி வந்து 4ஆம் நம்பர் பீடில் வந்து அந்த புட்டாஸ் மாதிரி நான் வச்சுக்கிட்டேன், கொஞ்சம் பார்க்க கிராண்டாக இருக்கணும் அப்படின்ட்டு. அண்டு ஹேங்கிங்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பே வந்து கொடுத்துட்டேன். ஏன்னா கொஞ்சம் அப்படி கொடுத்தா தான் நல்லாயிருக்கும், மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா வந்து எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் வந்து இந்த லீஃபு இந்த ரவுண்டு அதெல்லாம் போட வேணாம். இவளுக்கு ஒரு ஒரு ப்ளவுஸுக்குமே ஒரு ஒரு ஹேங்கிங்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் நான் பண்ணி கொடுத்துருப்பேன். ஒரு சில ப்ளவுஸ்க்கெலாம் வந்து ஹேங்கிங்ஸ் வந்து வரல, ஏன்னா அவள் வந்து போட் நெக் மாதிரியே கேட்டதுனால அதுக்கெலாம் ஹேங்கிங்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் நார்மல் ப்ளவுஸ்லேயும் வந்து நான் இவளுக்கு ஒரு ப்ளவுஸில் வந்து ஹேங்கிங்ஸ் மாதிரி தைச்சி கொடுத்தேன். அந்த ப்ளவுஸ் நான் உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் நார்மல் ப்ளவுஸ் பார்க்கலாம். அது எல்லாமே எத்தனை ப்ளவுஸ் தைச்சோம், அந்த நார்மல் ப்ளவுஸ் பேட்டர்ன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தேன் அவளுக்கு. அது எல்லாமே நாளைக்கு பார்க்கலாம். இப்போ இந்த டிசைனுக்கு வந்து நான் எவ்வளோ வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500 வாங்கியிருந்தேன்.
டிசைனுக்கு. அதே மாதிரி ஸ்டிச்சிங்க்கு 750ங்க. ஸோ 1500 ஒர்த்தா இல்லையான்னு சொல்லுங்கள். அண்டு ஸ்டிச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒர்த்து இல்லை அப்படின்னு சொல்ல போகிறீங்க. 1000 ருபீஸ்க்கு நான் பண்ணி தருவேன் காண்வீங்க. கட்டாயமாக பண்ணலாம் 1000 ருபீஸ்க்கும். என்னென்ன இப்போ பல்காக கொடுக்குறாங்க. இப்போ இவங்களே கூட எனக்கு 10 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ நான் இவங்களுக்கும் கூட 1000 ருபீஸ்க்கு தான் போட்டேன். ஆனால் ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறவங்களுக்கெல்லாம் வந்து 1500 தான். ஸோ அதெல்லாம் வந்து கம்மி பண்ண முடியாது, ஏன்னா அதுதான் ப்ரைஸு. அதுக்கு மேலே கம்மி 1000க்கு யாருக்குமே பண்ணுறதில்ல. ஸ்டார்டிங் ப்ரைஸே நான் 1000 1500 தான் நான் வாங்குகிறேன். ஸோ அதனால் இந்த ப்ளவுஸ் வந்து நான் 1500 தான். இவங்க பல்காக கொடுத்ததுனால எனக்கு 10 ப்ளவுஸ் கொடுத்தாங்க. ஸோ அதனால் 10 ப்ளவுஸ் கொடுத்ததுனால 10க்கு மேலேயே இருக்கும், 12 ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அதனால் இவங்களுக்கு நான் 1000 ருபீஸ் தான் போட்டேன். இருக்கிற உண்மையை அப்படியே சொல்கிறேன், நான் இவங்கக்கிட்ட என்ன வாங்கினேன் அப்படிங்கிறத. அந்த மாதிரி இப்போ நீங்களும் ஒரு 10 12 ப்ளவுஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா நானும் உங்களுக்கு 1000 ருபீஸ்க்கு போட்டு தருவேன். சிங்கிள் ப்ளவுஸ்க்கு கிடையாது, ஒன்லி 1500 தான், சரிங்களா? ஸோ அதனால் இந்த ப்ளவுஸ் நீங்கள் யாருக்காவது போட்டு தரீங்கனாலும் நீங்கள் கட் அண்ட் ரைட்டாக நீங்கள் சொல்லிக்கோங்க, 1500 தான். நீங்கள் ஒரு 10 ப்ளவுஸ் கொடுங்க, நான் உங்களுக்கு வந்து 1000 ருபீஸ்க்கே பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ நான் இந்த டிசைனுக்கு 1500 வாங்கினேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது கரெக்டு தான். உங்களுக்கு எப்படின்னு தெரியல, நீங்கள் வந்து ரேட்டு கம்மியாக கூட வாங்கிக்கோங்க. இப்போ பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா, ரொம்ப பிகினர்ஸாக இருக்கீங்க, இப்போ தான் கற்றுக்குறீங்க, உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஆர்டர் வருது, இப்போ தான் வருது அப்படின்னா நீங்கள் வந்து 800 கூட வாங்கிக்கோங்க, தப்பு கிடையாது. உங்களுக்கு ப்ராக்டிஸும் ஆச்சு, அண்ட் அதே சமயத்தில் உங்களுக்கு ஒரு வருமானமும் ஆச்சு. அதனால் நீங்கள் 800 கூட வாங்கிக்கலாம் பிகினர்ஸாக இருந்தால், சரிங்களா? நம்ம வந்து ஒரு 20 21 வருஷமாக போட்டுட்ருக்கறனால என்னோடய ப்ரைஸ் 1500 தாங்க, சரிங்களா? ஸோ இப்போ இந்த அழகான சிம்பிளான டிசைன் அவ்வளோ அழகாக வந்திருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது வந்து நல்ல ஒரு பியூர் சில்க் காட்டனில் நாங்கள் எடுத்தோம் ப்ளவுஸ் பிட்டு. நான் போயிட்டு அவங்கள என்ன சொன்னேன்னா, நீ போயிட்டு சென்னை சில்க்ஸில் எடுத்துரு, நல்லாயிருக்கும் பியூர் பட்டு, 1100 நல்லா ஒரு 800ல் வந்து நான் போட்டிருந்தேன் இல்லையா ஒரு மெரூன் கலர். ஸோ அந்த மாதிரி பட்ஜெட்டில் எடுத்தினா உனக்கு நல்லா வந்து நல்லா அழகாக எடுத்து கொடுக்கும், காலையில் முகூர்த்தத்துக்கு அந்த லுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் அதே மாதிரி வந்து அவங்க பண்ணியிருந்தாங்க. முடிஞ்சால் நான் இதோட ஃபோட்டோ வந்து முகூர்த்த ஃபோட்டோ வந்து நான் வீடியோவில் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அவங்க எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க, அது நான் வாட்ஸ்அப்பில் எது சேவ் பண்ணி வச்சுருந்தேன், அதை எடுத்து நான் உங்களுக்கு இதோட அட்டாச் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். அண்ட் அந்த ஷைனிங், அந்த நம்ம கிளாத்து வந்து ரா சில்க் மெட்டீரியலாக இருக்கட்டும், சில்க் காட்டன்லேயே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கட்டும், அது வந்து கிளாத் வைஸ் நம்ம ஒர்க் போடும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்ல ரிச் ஃபேமிலியாக இருக்கவங்க அது வாங்குவாங்க. கொஞ்சம் நம்மள மாதிரி இப்போ நான்லாம் வந்து அவ்வளோ வாங்க மாட்டேன். 800லாம் கொடுத்து வாங்கி நம்ம ஆரி ஒர்க்கு போட்டுட்டு அது ஒரு 5 வருஷத்தில் அந்த பீட்ஸ் எல்லாம் கருப்பாயிடும், கருத்து போயிடும், அப்புறம் துணி வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்க மாட்டேன். நான் வந்து ஒரு 250லேயே மேக்ஸிமம் நான் எடுத்துப்பேன் எனக்கெல்லாம். ஸோ இன்னும் ஒரு சில பேர்லாம் வந்து இந்த மாதிரி எடுப்பாங்க, பரவாயில்ல இருக்கட்டும், கொஞ்சம் நல்லா பார்க்க லுக்காக இருக்கணும், ஒரு வாட்டி போட்டாலும் நல்லா போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் அவங்களாம் வந்து இந்த மாதிரி கிளாத் எடுத்து போட்டிங்கன்னா அந்த ரிச் லுக் வந்து கொடுக்கும். அந்த பட்டு துணியில் நம்ம போடுற லுக் வந்து அந்த 800 நமக்கு அந்த 800 ரேஞ்சுக்கு வந்து அந்த லுக் வந்து சூப்பராக கொடுத்துரும். ஸோ அந்த ஷைனிங்காக இருக்கட்டும், நம்ம ஒரு நைட்டில் வந்து வேர் பண்ணும்போது அந்த லைட்டிங்க்கு நல்லா இருக்கும். அண்டு மார்னிங்லேயும் நல்லா அழகாக ஜொலிக்கும். அந்த கிளாத்தே வந்து நல்லா அழகாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் கஸ்டமர் கிட்ட சொல்லுங்கள், அந்த மாதிரி ப்ளவுஸ் கூட விற்கிது, நீங்கள் அப்படி கூட வாங்கி கொடுத்தீங்கன்னா ப்ளவுஸ் இன்னும் லுக்காக எடுத்து காட்டும் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லுங்கள். ஒரு சில பேர் வாங்குவாங்க, ஒரு சில பேர் வாங்காதவங்க இல்லைம்மா இதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் சொல்கிறேன், சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பாரிஸ் போயிருந்தேன், மெட்டீரியல் வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். பூஜா 4ஆம் நம்பர் பீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 780, 790 ஆக்கிட்டாங்க ஒரு பேக்கெட்டு. இதுக்கு முன்னாடி 700 ருபீஸ் இருந்தது, இப்போ 790 ஆக்கிட்டு இருக்காங்க. எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. நான் அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கும் போது அந்த பூஜா பிராண்டு 1200 ரூபாய் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் 700 கிட்ட வந்தது கொஞ்சம் நடுவில். அதுக்கப்புறம் இப்போ 790 ஆக்கிட்டாங்க. இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் நடுவில் குறைஞ்சா மாதிரி இருந்தது, இப்போ திருப்பி எல்லாமே ஏற்றுற மாதிரி இருக்குது. ஸோ அதே மாதிரி ப்ரிசியோ பீடு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வாங்கியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த நான் வாங்குற போது ஒரு வாட்டி 350 ஒரு பேக்கெட்டு, 400 ஒரு பேக்கெட் விற்றுருந்தது. அது வந்து இப்போ 260 ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி நான் இன்னொன்று வாங்கியிருந்தேன், அது வந்து பார்த்திங்கன்னா 500 கிட்டே இருந்தது, அப்புறம் 400 இருந்தது இன்னொரு ப்ரிசிசியோ பேக்கெட்டு. ஸோ அது வந்து இப்போ 600 ஆக்கிட்டு இருக்காங்க. ஒரு பேக்கெட் வந்து ரேட் அதிகமாகவும் ஒரு பேக்கெட்டு கம்மியாகவும் ஆன மாதிரி இருக்குது. ஸோ எல்லாமே வந்து ரேட் வைஸ் வந்து மாறிட்டுருக்கு. ஸோ அது ஒரு ஒரு கடைக்கு ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா ப்ரிசிசியோ வந்து அந்த 600 இப்போதைக்கு நான் நேற்று போய் வாங்கின ரேட்டு மட்டும் தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி அந்த வெறும் ப்ரிசோ போடுறோம் இல்லையா, அது வந்து 260 ஆகிட்டுருக்கு பேக்கெட்டு. இந்த ஒரு மாதிரி ISI முத்திரை போட்டு வரும் பாருங்கள், அது வந்து 600 ஆக்கிட்டு இருக்காங்க அந்த பேக்கெட்டு. ஸோ எனக்கே ஷாக் ஆகிடுச்சு, மெட்டீரியல் வந்து ரொம்ப காஸ்ட்லி ஆகிட்டுருக்கு. அண்ட் 4ஆம் நம்பர் பீடு கொஞ்சம் குறைஞ்சா மாதிரி இருந்தது, இப்போ திருப்பி ஏறினா மாதிரி இருக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு இன்னொரு சூப்பரான பஸ் சந்திக்கலாம்.